காலை நேரத்தின் இயல்பான குளிர்ச்சியை கடந்தும் கனன்று கொண்டிருக்கிறது neduvasal. காலையில் எழுந்து கடலை அறுவடையை முடித்தவுடன் போராட்ட களத்திற்கு செல்கிறார் அமுதா அக்கா. வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சி முடித்தவுடன் போராட்ட களமான நாடியம்மன் கோயில் நோக்கி விரைகிறார் வசந்தா அம்மா. கரும்புலோடு எடுக்க பதினோரு மணிக்கு வரும்னு சொன்னாங்க, நான் ஒரு மணி நேரம் நிலத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று போராட்டத்திற்கு ஒரு மணி நேரம் அனுமதி கேட்டுவிட்டு செல்கிறார் ராஜேஷ். இப்படித்தான் இருக்கிறது neduvasal. விவசாயமும் போராட்டமும் களத்தில் பின்னி பிணைந்திருக்கிறது. முன்னதை காக்க பின்னதை கையில் எடுத்து அறம் பிசகாமல் நிற்கிறார்கள் அந்த எளிய மக்கள். ஆனால் பொது சமூகத்துக்கு சில கேள்விகளும் சலிப்பும் இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் போராட்டமா என்று அலுத்துக் கொள்கிறார்கள். அந்த பொது சமூகத்தின் கேள்வியை புறக்கணித்து விட்டு முன்னோக்கி நாம் செல்ல முடியாது. அவர்களுடைய கேள்வியை போராடும் மக்களிடமே முன்வைத்தோம். அதற்கு neduvasal மக்கள் அளித்த பதில் இதோ உங்களுக்காக. இது வளர்ச்சி திட்டம்தானே, ஏன் எப்போதும் வளர்ச்சியை எதிர்க்கிறீர்கள்? உங்களுக்கு தமிழக எதிர்காலத்தின் மீது அக்கறையே இல்லையா என்று நாம் கேட்டோம். அதற்கு அவர்கள், உங்களை விட எங்களுக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சி மீது அதிகமான அக்கறை இருக்கு, அதுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல், புதுப்பிக்க இயலாத ஆற்றல்னு ரெண்டு வகை இருக்கு. நிலத்துக்கு அடியில இருக்கிறது புதுப்பிக்க இயலாத ஆற்றல். இந்த ஆற்றல் உங்களுக்கு அதிக லாபம் தரலாம், பொருளாதாரமும் உயரும், மறுக்கல. ஆனா இதெல்லாம் குறுகிய காலம் மட்டும்தான். உங்களுடைய பகாசுர குழாய்கள் பூமிக்குள்ள பத்தாயிரம் அடி வரைக்கும் போய் எல்லாத்தையும் உறிஞ்சும் போது, அதிகமா நுகரும் போது அந்த புதுப்பிக்க இயலாத ஆற்றல் தீர்ந்துடும். இது தீர்ந்தா நிலத்துக்கு மேல எதுவுமே வளராது, விளையாது. அதாவது புதுப்பிக்கக்கூடிய ஆற்றலையும் சீரழிச்சிடும். இங்க மண்ணு வளமா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூமி கடியில இருக்கிற வளங்கள் தான். நீங்க குழாய போட்டு எல்லாத்தையும் உறிஞ்சு ஒரு குறுகிய கால வளர்ச்சியை பத்தி மட்டும் தான் பேசுறீங்க. நாங்க நிலத்துக்கு மேல வளரும் வளம் குன்றா வளர்ச்சியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இப்போ சொல்லுங்க, எல்லாருக்குமான நீடித்த வளர்ச்சியை பத்தி பேசுற நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்களா, இல்ல குறுகிய கால வளர்ச்சியை பத்தி மட்டும் பேசுற நீங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்களா? இவ்வளவு தெளிவாக பேசுகிறீர்கள். அப்படியானால் உங்களுக்கு இதையெல்லாம் யாரோ சொல்லி தருகிறார்கள். தெளிவாக புரிகிறது எங்களுக்கு. உங்கள் ஊருக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் தானே உங்களை தூண்டிவிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பிஜேபி மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது, அதனால் தானே இந்த போராட்டம் என்றோம். அதற்கு அவர்கள், எளிய மக்களை முட்டாள்னு நினைக்கிறது பொது புத்தியோட வெளிப்பாடுதான் இந்த கேள்வி. நாங்க அறிவிலிகள் கிடையாது. சரி, உங்க கேள்விக்கே நான் வரேன். உங்களுக்கு இருக்க அறிவு எல்லாமே உங்க வீட்டுல இருக்கிற நாலு சுவர் தான் கத்து கொடுத்துச்சா? கிடையாது தானே. வெளியுலகம் தானே உங்களுக்கு இந்த அறிவை கொடுத்துச்சு. அதே அறிவு எங்களுக்கு இருக்க கூடாதா? அதை நாங்க பெறக்கூடாதா? ஊருக்கு சம்பந்தம் இல்லாதவங்க தான் தூண்டி விடுறாங்கன்னு சொல்றீங்க. இந்த குழாய் போட்டு எல்லாத்தையும் உறிஞ்சு காத்திருக்கும் நிறுவனங்கள் மட்டும் என்ன எங்க ஊருக்கு சம்பந்தமான நிறுவனங்களா? எங்க பிள்ளைங்க, எங்க அண்ணன், எங்க தம்பிங்க எங்களுக்காக போராடுறாங்க. அதுல என்ன தவறு? முதல்ல எங்களை தூண்டி விடுறாங்கன்னு சொல்லி எங்களை கொச்சப்படுத்துறத முதல்ல நிறுத்துங்க. நாங்க சுய அறிவோட தான் இதுக்காக போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கும் சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கு. எல்லாத்தையும் பகுத்து ஆராய்ந்து அதுக்காக தான் நாங்க போராடுறோம். ஆ அப்புறம் என்ன சொன்னீங்க? நாங்க பிஜேபி மீதான காழ்ப்பு உணர்ச்சியில் போராடுறோமா? இங்க போராடுறவங்க பல பேர் அந்த கட்சியில உறுப்பினரா இருக்கிறாங்க, அது தெரியுமா? இது கட்சி அரசியல் சார்ந்த போராட்டம் கிடையாது, மக்கள் நலனுக்காக எடுக்கிற போராட்டம். எல்லா கட்சிகளையும் சம தூரத்துல தான் நாங்க வச்சிருக்கோம். இன்னும் எத்தனை காலம்தான் நிலத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க போகிறீர்கள்? நிறுவனங்கள் தரும் பணத்தை வாங்கிக் கொண்டு படித்து முன்னேறி நகரங்களை நோக்கி செல்லலாமே, அதுதான் வேலை கிடைக்கும் என்கிறார்களே என்று நாம் கேட்டோம். இதைத்தான் என்எல்சிக்காக நிலத்தை கையகப்படுத்தும் போது சொன்னாங்க. உண்மையிலே வேலை கொடுத்தாங்களா என்ன? பலருக்கு இழப்பீடே தரல, அது தெரியுமா? அப்புறம் உங்ககிட்ட நாங்க வேலை கேட்டோமா? எங்க நிலத்தை நம்பிதான் நாங்க இருக்கோம். எங்களுடைய நிலம் எங்களை கை விடாது. அதுல நாங்க சுயத்தோட சுய சார்போடு நாங்க இருக்கோம். எங்க நிலத்துல இருந்து எங்களை துரத்தி எங்கேயோ பரதேசியா அலைய விடுறதுக்கு ஏன் இந்த பகுமான மொழியெல்லாம் யூஸ் பண்றீங்க? நகரங்களுக்கு போய் வேலை பாருங்கன்னு சொல்றீங்க. உங்களுடைய அழகு சொல்லுல மயங்கி ஏற்கனவே நகரங்களுக்கு வேலை பார்க்க போனவங்க எல்லாமே என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? பிளாட்ஃபாரங்கள்ல தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. எங்க ஊர்லயும் படிச்சுட்டு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. உண்மையில அங்க எவ்வளவு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? ஆறாயிரம் பத்தாயிரம் இவ்வளவுதான். இதை விட அதிகமா எங்க நிலத்துல இருந்தே எங்களால சம்பாதிக்க முடியும். இந்த நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் எல்லாம் நிறுவனங்கள்ல குறைஞ்ச சதவீத மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. அதை வச்சு எல்லாத்தையும் பொதுமைப்படுத்தி பேசாதீங்க. நீங்கள் எல்லாம் விஞ்ஞானிகளா? உங்களுக்கு தொழில்நுட்பம் குறித்து என்ன தெரியும் என்று கேட்டோம். எங்களுக்கு தொழில்நுட்பத்தை பத்தி தெரியுதோ இல்லையோ, நிறுவனங்களை பத்தி நல்லாவே தெரியும். தன்னோட வேலை முடிஞ்சதும் எண்ணெய் கழிவுகளை கூட அப்புறப்படுத்தாம அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. கருக்காக்குறிச்சி, வடன்காடு போன்ற கிராமங்களை போய் பாருங்க. நாகப்பட்டினத்துல ஓஎன்ஜிசி எண்ணெய் குழாய்கள் சேதமாகி விபத்துகள் ஆகலையா? அந்த குழாய்கள் உடைந்து பாசன கால்வாயில எண்ணெய் கலக்கலையா? இதை நீங்களாம் விஞ்ஞானிகளா கேட்கிற அதிகார வர்க்கங்கள் எல்லாம் மறுக்க முடியுமா? திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தானே சாதக பாதகங்கள் தெரியும். தொடக்கத்திலேயே எதிர்க்க என்ன காரணம்? பாதகம் என்றால் பிஜேபி தலைவர்கள் சொல்வது போல தேசத்தின் வளர்ச்சிக்கு உங்கள் ஊரை காவு கொடுத்தால்தான் என்ன என்று கேட்டோம். எவ்வளவு வன்மமான வார்த்தைகள் இதெல்லாம். திட்டம் செயல்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நாங்க எதிர்த்து போராடுனா இப்ப போய் எதிர்த்தா அது என்னங்க நியாயம் அப்படின்னு கேப்பீங்க. அப்படித்தானே போன காலங்கள்ல சொல்லி இருந்தீங்க. நாங்க தெளிவா இருக்கோம். இது எங்க ஊர் பிரச்சனை மட்டும் கிடையாது. ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்காக அவங்க எங்க நிலத்தை மட்டும் சீரழிக்க போறது கிடையாது. நாளைக்கு இதை எடுத்துட்டு போகணுன்றதுக்காக ஊர் முழுக்க குழாய பதிப்பாங்க. அதுக்கு நிலத்தை கையகப்படுத்த வருவாங்க. அதுக்கப்புறமா அந்த குழாய் பக்கத்துல எந்த விவசாயமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்வாங்க. ஆக ஒரு மிகப்பெரிய பரப்ப நிறுவனங்களுக்காக தாரவாக்குற ஒரு நீண்ட கால திட்டத்தின் தொடக்கம் தான் இது. எப்பவுமே எளிய மக்கள் தான் தியாகம் செய்யணுமா? போபால்ல ஆயிரக்கணக்கான மக்கள் நீங்க சொல்லும் வளர்ச்சிக்காக தியாகம் செஞ்சிருக்காங்க தெரியுமா? அதனால என்ன தேசம் வளர்ச்சி அடைஞ்சதா? மெர்க்குரி கழிவால கொடைக்கானல் மக்கள் தங்களுடைய நிலங்களை பாழாக்கி உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டு எவ்வளவு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த தேசம் வளர்ச்சி அடைஞ்சதா? இவங்க காவு கேட்கறது எல்லாமே ஒரு சில நிறுவனங்களுடைய வளர்ச்சிக்காக. பெரு நிறுவனங்களின் வளர்ச்சி மட்டும் தேசத்தின் வளர்ச்சி கிடையாதுன்றதை அவங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.